கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 11. கோவிலில் சிறுவன் இயேசு என்ற நிகழ்ச்சியை 3 பாகமாக பிரித்து கடந்த 3 நிகழ்ச்சிகள் வழியாக பார்த்திருக்கிறோம். இதுவரை நாம் 11 பாகங்கள் பதிவு செய்திருக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அதற்கு முன்னால் உள்ள நிகழ்ச்சியை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்திருக்கிறோம். அந்த லிங்கை பயன்படுத்தியும் இதற்கு முன்னால் உள்ள நிகழ்ச்சியை பார்க்க முடியும். நிகழ்ச்சிகளை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்று திருமுழுக்கு யோவான் விண்ணரசின் வருகையை அறிவித்தல் மற்றும் இயேசு திருமுழுக்கு பெறுதல் போன்ற நிகழ்ச்சிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். திருமுழுக்கு யோவான் விண்ணரசின் வருகையை அறிவித்தல். 4 நற்செய்தியாளர்களுமே இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறார்கள். மத்தேயு எழுதிய நற்செய்தி 3ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 1 முதல் 12 வரையும், மாற்கு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 1 முதல் 8 வரையும், லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 1 முதல் 20 வரையும், யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 19 முதல் 28 வரையிலும் நாம் வாசிக்கலாம். ஸ்நாபகரின் பிரசங்கம் மிக கடுமையானது. காயத்தை வெட்டி திறந்து ஆராய்ந்து இரக்கம் இல்லாமல் சுத்திகரம் செய்யும் வைத்தியர் போலவே செயல்பட்டார். விரியன் பாம்பின் குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாம் பிள்ளைகளை தோன்றச் செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடாரி வைத்தாயிற்று. நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். எனக்கு பின் ஒருவர் வருகிறார். அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவருடைய மிதியடிகளை தூக்கிச் செல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார். ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். இதில் விரிவாக சொல்வதற்கு எதுவும் இல்லை. எனவே நாம் அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்வோம். இயேசு திருமுழுக்கு பெறுதல். 4 நற்செய்தியாளர்களும் இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 13 முதல் 17 வரையும், மார்க்கு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வரையும், லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 21 முதல் 22 வரையும், யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 29 முதல் 34 வரையிலும் நாம் வாசிக்கலாம். அநேகம் பேர்களில் ஒருவராகத்தான் இயேசுவும் திருமுழுக்கு பெறச் சென்றார். ஆனாலும் ஸ்நாபகர் இயேசுவை கண்டதும் விரைந்து இயேசுவிடம் சென்று அவரை கூர்ந்து உற்று நோக்கி ஆர்ப்பரிப்புடன், இதோ கடவுளுடைய செம்மறியானவர், என் ஆண்டவர் என்னிடம் வருவதெப்படி என்று கேட்டார். இயேசு ஸ்நாபகரை பார்த்து, தவத்தின் திருச்சடங்கை நிறைவேற்றும்படியாக என்றார். ஸ்நாபகர் இயேசுவை பார்த்து, அது ஒருபோதும் கூடாது ஆண்டவரே, அர்ச்சிக்கப்படும்படி நான் உம்மிடம் வரவேண்டியிருக்க என்னிடம் நீர் வருவதென்ன என்று கேட்டார்.
தம் முன்பாக தலைபணிந்து நின்ற ஸ்நாபகரின் தலைமேல் தம் கையை வைத்து இயேசு ஸ்நாபகரை பார்த்து, எல்லா நீதியும் நிறைவேற்றப்படவும் உமது திருச்சடங்கு அதைவிட மேலான மறைபொருளின் தொடக்கமாக இருக்கும்படியும் பலிபொருள் உலகத்தில் வந்திருக்கிறது என மனிதர்களுக்கு அறிவிக்கப்படும்படியாகவும் நான் விரும்புகிறபடியும் நடக்கட்டும் என்றார். ஸ்நாபகரின் கண்கள் கண்ணீரால் நிரம்ப இயேசுவுக்கு முன்னால் அவர் ஆற்றின் கரை நோக்கி சென்றார். இயேசு தம் மேற் சால்வையையும் அங்கியையும் கழற்றி கால் சட்டை போன்ற ஆடையுடன் தண்ணீருக்குள் இறங்கினார். அங்கே நின்ற ஸ்நாபகர் தம் இடைவாரில் கட்டி தொங்குகிற ஒரு சிறிய பாத்திரத்தை கொண்டு ஆற்றின் தண்ணீரை கோரி இயேசுவின் சிரசில் ஊற்றி ஞானஸ்நானம் கொடுத்தார். இயேசு நதிக்கரையில் ஏறி தம் உடைகளை அணிந்து கொண்டு ஆழ்ந்த ஜெபத்தில் ஈடுபட்டார். ஸ்நாபகர் இயேசுவை ஜனக்கூட்டத்திற்கு சுட்டிக்காட்டி பரிசுத்த ஆவியானவர் தப்பாத அடையாளமாக தமக்கு காட்டியிருந்த முறைப்படியே இரட்சகரை தாம் அடையாளம் கண்டுகொண்டதாக சாட்சியம் சொன்னார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு குரல், இவரே நமது நேசகுமாரன், இவர் மேல் நாம் பூரண பிரியமாய் இருக்கிறோம் என்று ஒலித்தது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடலின் பாகம் 11 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் இயேசு சோதிக்கப்படுதல் நிகழ்ச்சியை சற்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.